கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளை கொடுத்த தேவாதி தேவனை நாம் பாடல் பாடி அவரை மகிமைப்படுத்த போகிறோம். ஆனந்தம் எனக்கு கிடைத்தது, என் வாழ்க்கையே மாறியது. ஆனந்தம் எனக்கு கிடைத்தது, என் வாழ்க்கையே மாறியது. என்னுள்ளத்தில் இயேசு வந்தார், என் வாழ்க்கையின் ராஜாவானா. என்னுள்ளத்தில் இயேசு வந்தார், என் வாழ்க்கையின் ராஜாவானா. ஆனந்தம் எனக்கு கிடைத்தது, என் வாழ்க்கையே மாறியது. கர்த்தரை ருசித்து அறிந்து கொண்டேன், எவ்வளவு எவ்வளவு அன்பானவர். கர்த்தரை ருசித்து அறிந்து கொண்டேன், எவ்வளவு எவ்வளவு அன்பானவர். உலகம் முழுவதிலும் கண்டதில்லை இயேசுவின் அன்பினை போல். இந்த உலகம் முழுவதிலும் கண்டதில்லை இயேசுவின் அன்பினை போல். ஆனந்தம் எனக்கு கிடைத்தது, என் வாழ்க்கையே மாறியது. ஆனந்தம் எனக்கு கிடைத்தது, என் வாழ்க்கையே மாறியது. என் மகிழ்ச்சி கடலின் அலை போன்றது, இயேசுவை என்றும் தொடர்கின்றது. என் மகிழ்ச்சி கடலின் அலை போன்றது, இயேசுவை என்றும் தொடர்கின்றது. என்னை அழைத்து நன்மை செய்தார், என்னாலும் துதித்திடுவேன். என்னை அழைத்து நன்மை செய்தார், என்னாலும் துதித்திடுவேன். ஆனந்தம் எனக்கு கிடைத்தது, என் வாழ்க்கையே மாறியது. ஆனந்தம் எனக்கு கிடைத்தது, என் வாழ்க்கையே மாறியது. என்னுள்ளத்தில் இயேசு வந்தார், என் வாழ்க்கையின் ராஜாவானாம். என்னுள்ளத்தில் இயேசு வந்தார், என் வாழ்க்கையின் ராஜாவானா.
ஆனந்தம் எனக்கு கிடைத்தது, என் வாழ்க்கையே மாறியது. ஆண்டவரே, உமக்கு நன்றி. எங்கள் உள்ளத்துக்குள்ள சந்தோஷமும் எங்கள் உள்ளத்துக்குள்ள மகிழ்ச்சியும் வருவதற்கு காரணம் எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் மட்டும்தான். நீங்கள் எங்கள் உள்ளத்தில் வராமல் இருந்தால் எங்கள் இருதயம் சோர்ந்து போய் துவண்டு போய் மகிழ்ச்சி இல்லாமல் நாங்கள் துக்கத்தில் ஆழ்ந்து எங்கள் வாழ்க்கையை முடிஞ்சு போயிருக்கும்ப்பா. எங்களை வாழ வச்ச தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் வாசிக்கும்படியாக ரெண்டு கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்த இந்த வேத வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? ஒரு மனுஷன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக மாறுகிறான். அவனுடைய வாழ்க்கையில் இருந்த பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கிறிஸ்துவுக்குள் ஒரு மனுஷன் வரும் பொழுது அந்த மனிதனுடைய வாழ்க்கையில தேவன் முதலாவது என்ன செய்கிறார் என்றால் அவனை ஒரு புதிய சிருஷ்டியாக தேவன் மாற்றுகிறார். நமக்கு தெரியும், ஆதியாகம புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில் படிச்சீங்கன்னா ஆண்டவர் எல்லாவற்றையும் சிருஷ்டிக்கிறார். ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பழைய பொருளை அவர் புதுப்பிக்கலை, அவர் என்ன செய்கிறார்? புதிதாக படைக்கிறார். எல்லாவற்றையும் தேவன் புதிதாகத்தான் படைக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவருடைய வார்த்தையின் மூலம், அவருடைய ஆவியின் மூலம், அவருடைய வல்லமையின் மூலமாக ஆண்டவர் எல்லாவற்றையும் புதிதாக படைக்கிறார். அப்ப இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தைக்கும் அதுதான் அர்த்தம். தெய்வம் நம்மளை அவருக்குள்ள நம்ம வரும்போது நம்மளை என்ன செய்கிறார் என்றால் புதிதாக படைக்கிறார், புதிய சிருஷ்டியாக மாற்றுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பழைய பொருளை பாருங்க, சில பழைய பொருட்களை அப்படி பெயிண்ட் அடித்து கொஞ்சம் அழகுபடுத்தி புதிது போல சிலர் மாற்றுவாங்க. அப்படி செய்ய செய்யல ஆண்டவர். பழையவைகள் ஒளிந்துட்டு, பழைய மனுஷன் மரித்து போனான். பழைய மனுஷன் முற்றிலும் மரித்து அவன் அடக்கம் பண்ணப்பட்டு போய்விட்டான். நீங்கள் ரோமருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரத்தில் படித்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய மனுஷனை என்ன செய்கிறோம்னா அடக்கம் பண்ணுகிறோம். அடக்கம் பண்ணுகிறோம். ஞானஸ்நானத்தின் மூலம் அடக்கம் பண்ணுகிறோம். அவன் கிறிஸ்துவுக்குள் என்ன செய்கிறான்? வரும் பொழுது அவன் கிறிஸ்துவுடனே கூட மரிக்கிறான், அவன் கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்படுகிறான், அவன் கிறிஸ்துவுடனே கூட உயிர் தெழுகிறான். அப்போ பழைய மனுஷன் மரித்து முற்றிலுமாக அடக்கம் பண்ணப்பட்டு விட்டான். இப்போ புது மனுஷனாக தேவன் எப்படி ஆதாம் ஏவாளை சிருஷ்டித்தாரோ அதே போல நம்மளையும் அவர் சிருஷ்டிக்கிறார் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ நீங்கள் புரிந்து கொள்ளணும், நீங்களும் நானும் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். தேவனாலே புதிதாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவுக்குள்ளே வந்தாலே நம்ம வாழ்க்கையை புதிய வாழ்க்கையாக மாறிவிடுகிறது. பழையவைகள் ஒளிந்தன என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ சிலருடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய வாழ் வாழ்க்கை இன்னும் இருக்கும். பழைய கோபம், பழைய அசுத்தம், பழைய பாவம் சிலருக்குள்ள நமக்குள்ள சில நேரம் அது வருது. அது வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, முற்றிலுமாக நாம் பூரணமாய் சிருஷ்டிக்கப்பட ஒப்பு கொடுக்கலை. உங்கள் சரீரத்தை, உங்கள் ஆவியை, ஆத்துமாவை தேவனுக்கு முழுமையாக நம்ம ஒப்பு கொடுக்கும்போது தெய்வம் நம்மளை புது சிருஷ்டியாக மாற்றுகிறார். பதினெட்டாவது வசனத்தின் துவக்கம் சொல்கிறது, இவைகளெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. பார்த்தீங்களா? அப்போ இந்த காரியத்தை செய்கிறது யாரு? நீங்கள் இல்லை, நீங்களும் நானும் அதை செய்யலை, தேவன் அதை செய்கிறார். எப்படி செய்கிறார்? அவருடைய வசனத்தை கொண்டு, அவருடைய இரத்தத்தினால நம்மளை கழுகி நம்மளை ஒரு புது சிருஷ்டியாக மாற்றுகிறார். இந்த எண்ணம் எப்பொழுதும் நமக்குள்ளே இருக்கட்டும். நான் கிறிஸ்துவுக்குள் ஒரு புது சிருஷ்டியாக இருக்கிறேன். என்ன புதிய மனுஷனாக மாற்றிட்டாரு. நான் பழைய ஆளு கிடையாது. நான் இப்போ இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே ஒரு புது சிருஷ்டியாக வாழ்கிறேன் என்று சொல்லி அந்த புதுமையான வாழ்க்கை வாழ நம்மளை அர்ப்பணிப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நாளிலே கிறிஸ்துவுக்குள் எங்களை புதிய சிருஷ்டியாக மாற்றி பழையவைகளெல்லாம் ஒழிந்து போய் எல்லாவற்றையும் புதிதாக்கி ஆண்டவராகிய கர்த்தராலே எங்களை புதிய மனிதனாய் மாற்றி இருக்கிறதற்காய் நன்றி. அந்த எண்ணத்தோடு நாங்கள் தொடர்ந்து வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.